ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் ரேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட மூன்று அணிகள் வந்து பிளே ஆஃப்குள்ளே போயிட்டாங்க. ஸோ ஆர்சிபி, குஜராத் டைட்டான்ஸ், பஞ்சாப் அணி கிளியராக வந்து உள்ளே போயிட்டாங்க. ஸோ யார் அதில் டாப்பில் முடிக்க போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே பேசக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கடைசி நாலாவது ஸ்லாட்டுக்கு தான் அவங்க இப்போ வந்து ரொம்ப நிறைய போட்டிகள் இருக்குது. குஜராத் டைட்டன்ஸ் வந்து நேற்று ஜெயிச்சு போட்டினால ஸோ டேரெக்டாக உள்ளே போயிட்டாங்க. இப்போ டெல்லிக்கும் லக்னோக்கும் நம்ம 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 முக்கியமான அணியாக இருக்கக்கூடிய மும்பைக்கு மட்டும்தாங்க இப்போ ரேஸ் இருக்குது. யார் ஜெயிக்கிறாங்க, யார் அந்த நாலாவது இடத்த பிடிக்க போகிறாங்க அப்படின்றது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நாளைக்கு நம்ம சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்ஆருக்கு முக்கியமான போட்டி இருக்குது. ஸோ இந்த போட்டி சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, ஸோ எந்த மாதிரியான பிளேயரோட சிஎஸ்கே தலைவர் நம்ம தல தோனி அவர்கள் எடுத்துகிட்டு போக போகிறாரு அப்படின்றத பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் யாரையாச்சும் முக்கியமான பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்களா, இல்லை சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவலில் வந்து இளம் வீரர்கள் யாராச்சும் ஆட் ஆக போகிறாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ பிளேயிங் லெவலில் யார் யார் இடம் பிடிக்கிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பார்மெட்டோட தல தோனி அவர்கள் போகிறாரு, எந்த மாதிரியான திட்டம் வந்து ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா அதில் வந்து இளம் வீரர்களை வந்து அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஸோ அதுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி நம்மளுடைய பிளேயிங் லெவனுமே கரெக்டான ஒரு பொசிஷனில் ஒரு அட்டாக்கிங் மோடில் எடுத்துகிட்டு போனால் தானே செம்மையாக இருக்கும். ஸோ அதனால் தல தோனி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிளேயிங் லெவன் நாளைக்கு நடக்கக்கூடிய ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக இந்த பிளேயிங் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ யார் யார் இடம் பிடிச்சிருக்காங்க, யார் யாருக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவலில் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அதிரடியான மாற்றங்களோட இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி டெவன் கான்வே ஆடிட்டு இருந்தார் இதுக்கு முன்ன போட்டி. ஸோ இந்த போட்டியில் வந்து ஊர்வில் பட்டேலும் ஆயுஷ் மாத்ரேவும் கம்பல்சரியாக வந்து ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க எப்படி ஓப்பனிங் ஆனாங்க அப்படின்னும் போது ஸோ அடுத்தடுத்த பொசிஷனில் வந்து எந்த மாதிரியான பிளான் இருக்க போகுது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன்னா இந்த இரண்டு பேர்கிட்டையுமே வந்து நல்ல இன்டென்ட் இருக்குங்க. ஸோ பவர் பிளேயில் ஆடக்கூடிய நல்ல குவாலிட்டி இருக்குது. அதனால் பவர் பிளேயில் நல்ல குயிக்காக ஃபாஸ்ட்டாக ரன் எடுத்துகிட்டு வரதுக்கான டேலண்ட் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. எப்படி ராஜஸ்தானில் ஜெய்ஸ்வாலும் சூரியவன்சியும் நல்ல பவர் பவர் பிளே ஸ்கோர் எடுத்துகிட்டு வராங்களோ ஸோ அதே மாதிரியான ஒரு இன்டென்ட்டை இவங்ககிட்ட இருக்குங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே உடைய அந்த ரன் ரேட் வந்து பவர் பிளேயில் செம்மையாக போகும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக சிஎஸ்கே அணிக்கு ஆடி கொடுக்குறாங்களோ சிஎஸ்கே அணிக்கு அது ரொம்ப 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 நல்ல விஷயங்க. ஸோ இன்னும் ரெண்டு போட்டி தான் இருக்குது. அந்த ரெண்டு போட்டியில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை சிஎஸ்கே அணி வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்படி ஆட போகிறாங்க, ஸோ இவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு புதிய ஓப்பனிங் வந்து மாற்றிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த சீசனில் வந்து கிட்டத்தட்ட இது நாலாவது பேர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ தல தோனி அவர்கள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு, யார் ஓப்பனிங் செட் ஆவாங்க செட் ஆவாங்கன்னு பார்த்துட்டே இருக்காரு. ஸோ செட் ஆச்சுன்னா இவங்களை வச்சு அடுத்த சீசன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் வந்து அடுத்து என்ன டிசைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் பிளான் பண்ணுவாங்க. ருத்ராஜ் கிரிக்கெட் வேறு இருக்காரு. ஸோ அவரை வந்து அந்த ஒன் ஒன் பொசிஷன் ஆட வைக்கலாமா இல்லை மீண்டும் ஓப்பனிங்கில் எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி பிளானுக்கு வந்து இந்த பவர் பிளேயில் வந்து யார் அந்த நியூ ஓப்பனிங் பேர் வந்து செட் ஆக போகிறாங்கோ அவங்க தான் வந்து அடுத்த வந்து சிஎஸ்கேவுடைய ஓப்பனிங்காக இருக்க போகிறாங்க. எப்படி டி பிளஸஸும் நம்ம ருத்ராஜ் இருந்தாங்களோ, எப்படி டி பிளஸஸும் நம்ம டெவன் கான்வே ஆனாங்களோ, அதுக்கப்புறம் ருத்ராஜ் கைகோட்டும் டெவன் கான்வே ஆனாங்களோ, ஸோ அந்த மாதிரி தான் யார் வந்து பிளேயிங் லெவலில் வந்து செட் பண்ண போகிறாங்களோ அது ஒரு சீசனாக வந்து செட்பேக் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்க போகுது. ஸோ அதனால் ஊர்வில் பட்டேல், ஆயுஷ் மத்தே ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங் களமிறங்க போகிறாங்க. ஸோ CSK அதான் பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது தெரியல, பார்ப்போம். ஆண்ட்ரே சித்தார்த் உள்ளே வருவாருங்க. உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒன் டவுன் பொசிஷன் வந்து கண்டிப்பாக கம்பல்சரியாக ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஆண்ட்ரே சித்தார்த்துக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ சாம் கரன் வந்து வெளியே உட்கார வச்சுட்டு, சாம் கரன் ஏற்கனவே வெளியே தான் இருக்கார். டெவன் கான்வே வீடு எடுத்துகிட்டு வந்தாங்க ரீப்ளேஸ்மெண்ட்டாக. பட் டெவன் கான்வே சொல்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காததுனால சாம் கரனை வந்து மீண்டும் உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சரி, ஏன் வந்து நம்ம ஆண்ட்ரே சித்தார்த்துக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்காங்க. எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த ஒன் டவுன் பொசிஷனில் அவர் ஆட வச்சா கண்டிப்பாக பர்ஃபெக்டான பிளேஸில் அவர் வந்து செட் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ரோலில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சீசனில் செகண்ட் ஹாஃப் இருந்து நம்பர் ஃபோரில் தான் அவர் வந்து ப்ளே பண்ண போறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு CSK அந்த இடத்த அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய சீசனில் அவர் வந்து முன்னாடி ஆடி பார்த்துருக்கோம். இந்த சீசனில் அவர் முன்னாடி ஆடின எல்லா போட்டியுமே அற்புதமாக ஆடி இருக்காருங்க. சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டு ஃபிஃப்டிக்கு மேலே அடிச்சிருக்காரு, நல்லா நாக் ஆடி இருக்காரு, ஜெயிக்க வேண்டிய மேட்செல்லாம் பக்கத்தில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஸ்லாட் அவருக்குன்னு எழுதி வச்ச மாதிரி பர்ஃபெக்டாக இருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக CSK இனிமேல் வரக்கூடிய தொடரில் இவரை வந்து அந்த இடத்துல தான் ஆட வைக்க போகிறாங்க அப்படின்றத கிளியராக வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவருடைய ஸ்லாட்டை யாருக்கும் கொடுக்க போகிறது இல்லைங்க. ஸோ இவரை தாண்டி யார் வேணால் ஆடிக்கலாம் அப்படின்றது தான் இப்போ சிஎஸ்கேவுடைய ஒரு பிளானாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த குட்டி ஏபிடி, நம்ம சிஎஸ்கேவின் முக்கியமான பிளேயர், ஸோ ஹிட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். டெவில் பிரவிஸ் CSK உடைய பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான பிளேயராக இருக்கார். கண்டிப்பாக அடுத்து இரண்டு போட்டிகளில் இவருடைய பர்ஃபார்மன்ஸை CSK நீ பார்க்கறதுக்கு ஆவலோட இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, CSK ரசிகர்களுமே இவருடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காருங்க. கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸு இந்த சீசனில் இன்னும் ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணுன்றது ஆசையாக இருக்குது. ஒரு நூறு அடிச்சாருன்னா எப்படி இருக்குங்க சிஎஸ்கேவிற்கு, வேற மாதிரியான இருக்குங்க. அவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். அதுக்கு அவர் கொஞ்சம் முன்னாடி ஆடினார்னா கண்டிப்பாக அந்த நூறுன்றதெல்லாம் தாராளமாக பார்க்கலாம். கொஞ்சம் அந்த அக்ரெசிவ் இன்டென்ட்டை வந்து ரொம்ப எல்லா இடத்துலையுமே காட்டாமல் ஒரு சில இடத்துல காட்டினார்னா கண்டிப்பாக அவருக்கு பேட்டில் இருந்து கண்டிப்பாக ஒரு நூறு ரன்னை பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவர் சிஎஸ்கேவுடைய பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான தூண் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து சிவம் துபே. சிவம் துபேக்கு இந்த சீசன் வந்து நம்ம எதிர்பார்த்த சீசனாக இல்லை தான். பட் இருந்தாலுமே ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறுக்கு பக்கம் வந்து ஸ்கோர் அடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த ரெண்டு போட்டி இருக்குது. அந்த ரெண்டு போட்டியில் அவருடைய இன்டென்ட்டுக்கு வந்து அவர் ஆட ஆரம்பிச்சாருன்னா கூட ஒரு நானூறு ரன் பக்கம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாருங்க. அவரால் முடியும். கண்டிப்பாக ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சாருன்னா ரெண்டு மேட்ச்சில் வந்து நினச்சி பாருங்க அப்போ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்படியே டோட்டலி வந்து அவருடைய இந்த இவ்வளோ நாள் ஆடாத பர்ஃபார்மன்ஸ் ஃபே இதாக அப்படியே இந்த ஒரே போட்டியில் வந்து தலைகீழாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சிவம் துபே அவர்கள் என்ன பிளானோட வரப்போகிறாரு, எந்த இன்டென்ட் இருக்க போகுது, ஸோ அதே பழைய இன்டென்ட்டோட அடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வரப்போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம தல தோனி அவர்கள் ஸோ சொல்லவே தேவையில்ல, கேப்டன்சி, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அவருக்கு எப்பவுமே ஒரு தனி ரோல் தான். ஸோ அந்த இடத்த யாராலுமே ஃபில் பண்ண முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னொரு புதிய வீரரை உள்ளே கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்ரேயஸ் கோபால் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் இருக்காங்க. ஸோ லெக் ஸ்பின்னர்ன்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அவருடைய பிளான் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் டப் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயராக இருக்கார் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவரை உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான பிளானில் தல தோனி அவர்கள் இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. முன்ன போட்டியில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திர அஸ்வினை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் இந்த போட்டியில் அவரை ட்ராப் பண்ணிவிட்டு இவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த சான்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா இவருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இருக்கிற ரெண்டு போட்டியில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் எப்படி ஆடுறார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீசனில் பார்த்துட்டு அவரை வச்சுக்கலாமா வேணாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலராக தான் இருக்கார். ஸோ அனுசுல் காம்போஜி நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. ஏகே செம்மையாக போட்டுட்ருக்காரு. பவர் பிளேல அற்புதமாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு, விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு. அவருடைய சான்சஸ் நல்லா கிரியேட் பண்ணுறாருங்க. நல்லா கிரியேட் பண்ணுறதுனால CSK அணி வந்து ஒரு பேட்டிங் லைனப் மேலே, அவங்களுடைய பேட்டிங் லைனப் ஆப்போசிட் மேலே நல்லா ப்ரெஷர் போகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இவர் கிரியேட் பண்ணி தரதுனால அற்புதமான வந்து இப்போ நல்லா லைனப்பை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ சிஎஸ்கேவுக்கு அடுத்து முக்கியமான ஒரு பவுலராக இருக்கார். கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் இவருடைய பர்ஃபார்மன்ஸ் CSK இன்னும் நிறைய பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு, இவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி காட்ட போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அனதர் ஒன் நியூ ஒன்றுங்க, கமலேஷ் நாகர்கோட்டி. ஸோ இவரை வந்து ரொம்ப நாளாகவே உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த பவுலிங் யூனிட்டை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இவர் கண்டிப்பாக உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போது அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கலீல் அகமதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து இவரை உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. நியூ பாலில் போடக்கூடிய தரமான பிளேயருங்க. நியூ பாலில் அற்புதமாக போட்டுட்டு இருக்காருங்க. ஸோ அதனால் இவரையும் அனுசுல் காம்போஜி ரெண்டு பேரும் நியூ பாலில் போட்டாங்க அப்படின்னா அடுத்து பின்னாடி போகிறதுக்கான டெத்தில் கண்டிப்பாக பத்திரினா இருக்காரு. ஸோ இவரை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான பேட்டிங் லைன் அப் எப்படி எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி பவுலிங் லைன் அப் எடுத்துகிட்டு போனால் சிஎஸ்கேருக்கு ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த போட்டியில் கமலேஷ் நாகர்கோட்டி அவர்கள் நம்ம கலீல் அகமதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாரு தல தோனி அவர்கள் பார்க்கலாம். நூர் அகமது ஸோ சிஎஸ்கேவின் இந்த சீசனில் வந்து லீடிங் விக்கெட் டேக்கர் அப்படின்னு கூட சொல்லலாம். இருபது விக்கெட்டை அடித்து நவுத்திருக்காருங்க. இருபது விக்கெட்னா சாதாரணமாக அதுவும் ஸ்பின்னர் அடிச்சிருக்காரு அப்படின்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். இந்த சீசனில் அவருக்கு பத்து கோடி ரூபாய் கொடுத்து ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் போட்டு சிஎஸ்கேன்னு அவர் உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு எது அதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸை பத்து கோடிக்கு இருபது விக்கெட் எடுத்து சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திட்டாரு. கண்டிப்பாக அடுத்தடுத்த சீசனில் சிஎஸ்கேனிக்கு முக்கியமான பவுலராக இருப்பார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அலா ஆல்மோஸ்ட் தெரியும் இம்பாக்ட் பிளேயராக பத்திரினா தான் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது. ஸோ அதில் எந்த மாற்றமும் கிளியர் கிளியராக இருக்கார். ஸோ பத்திரினா இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாதன் எல்லிஸ் வந்து பிளேயிங் லெவலில் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பிளானோட வர போகிறாங்க, சிஎஸ்கேவுடைய இந்த பெஸ்ட் பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது, ஸோ இதில் யாராச்சும் உள்ளே வந்தால் நல்லா இருக்குமா இல்லை வெளியே போனால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன மறக்காம சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுடைய பெஸ்ட் பிளேயிங் லெவனை வந்து அடுத்த ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் எந்த பிளேயிங் லெவன் இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.